அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, பௌர்ணமி முடிந்து தேய்பிறை தினத்துல வரும் சதுர்த்தியில விநாயகருக்கு எப்படி வழிபடுவது என்பதை பற்றியும் சங்கடஹர சதுர்த்தியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதுர்த்தி என்பது திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த நாளாகவே சொல்லப்படுது. சுக்லபட்ச வளர்பிறை சதுர்த்தியை வார சதுர்த்தியும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடஹர சதுர்த்தின்னு கூறுவாங்களாம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது நாள் தான் சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்தி தான் சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. வளர்பிறை சதுர்த்தியில வானின் சந்திரனை பார்ப்பது, நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்களின் வாக்கு. ஆனால பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா இது சங்கடஹர சதுர்த்தி. நமக்கு வரும் சங்கடங்கள் அனைத்தையுமே நீக்கி சௌபாக்கியம் தரவல்லதுதான் சங்கடஹர சதுர்த்தி விரதமா. இந்த நாளை காலையிலிருந்தே உபவாசம் இருந்து கணபதியை தியானித்து வேண்டும். இரவு பூஜை முடிந்த பின்னதான் கணேச நிவேதனத்தை மட்டும் உண்டு தனிமையில உறங்க வேண்டுமா. சங்கட சதுர்த்தி விரதத்தை மாசி மாதம் கிருஷ்ணபட்ச தினத்துல சதுர்த்தியை தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தாலே எல்லா துன்பங்களும் நீங்கி விடுமா. செல்வம் செல்வாக்கு கிடைக்குமா. விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரும் சங்கடஹர சதுர்த்தியில இருந்து மகா சங்கடஹர சதுர்த்தி வரை உறுதியுடன் கடைபிடித்தாலே எல்லா நலன்களும் பெற முடியும். விரதத்தை கடைபிடிப்பதால் நீண்ட நாட்களாக தீராமல் உள்ள நோய் கூட தீர்ந்து விடுமா. வாழ்க்கையில தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகிறீங்களாக இருந்தீங்கன்னா நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் மூலம். மிக சிறப்பான கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நமக்கற்பெரு என பலவிதமான நன்மைகளை அடைய முடியும் என்பது இந்த விரதத்தினுடைய சிறப்புன்னு சொல்லலாம். சனி தோஷத்திலிருந்து உள்ளகிறவர்கள் இவ்விரதத்தை அனுஷ்டித்தாலே போதும், சனியுடைய தாக்கம் பெரும்பகுதி குறைந்து விடுமா. சங்கடஹர சதுர்த்தி தினமான விநாயகருக்கு கோவிலுக்கு சென்று ஆலயத்தை 11 முறை வலம் வர வேண்டும். நமக்கு கொடுக்கும் கடன் துன்பத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்றாலே ஆனை முகத்தனையும் ஐந்து கரத்தனை நாம் வழிபாடு செய்ய வேண்டுமா. இந்த விநாயகரை சங்கடஹர சதுர்த்தி என்று வழிபாடு செய்தாலே சகல சங்கடங்களும் நீங்குன்னு சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் சங்கடஹர சதுர்த்தி தினத்துல விநாயகர் கோயிலுக்கு செல்லுங்கள். ஒரு கைப்பிடி கொள்ளு தானியத்தை கையில் எடுத்துக்கொண்டு, கொள்ளு கேதுக்கு உரிய தானியமாக இருக்குது, விநாயகரை மனமுருகி வேண்டி இன்றோடு என்னுடைய கடன் சுமையெல்லாம் என்னை விட்டு விலக வேண்டும், மீண்டும் மீண்டும் நான் கடன் வாங்கி இந்த தவறை செய்ய மாட்டேன் என கடன் சுமையிலிருந்து மட்டும் என்னை காப்பாற்று என்று மனமுருகி வேண்டி கையில இருக்கும் ஒரு பிடி கொள்ளை தலையை 3 முறை இடது பக்கத்திலும் வலது பக்கமாக சுற்றி அந்த கொள்ளை விநாயகர் கோவிலிலே தூவி விட்டு வர வேண்டுமா. விட்டு வரும் விநாயகர் கோயில்ல மர செடி கொடிகள் இருந்தால் அந்த இடத்துல தூவி விடுங்கள். காக்கை குருவிகளும் வந்து அந்த கொள்ளை சாப்பிட்டு விடும். இவ்வளவுதான் பரிகாரமே. அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தாலே இன்னும் சிறப்பாக சொல்லப்படுது. பிள்ளையாரிடம் சென்று அரச மரத்தை 27 முறை வலம் வந்து கொள்ளை உங்கள் தலையை சுற்றி அந்த அரச மரத்தை சுற்றி தூவி விட்டு வந்து விடுங்களாம். உங்களுடைய கடன் சுமை வெகு சீக்கிரத்திலே அடைந்து விடுவதாக சொல்லப்படுது. கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த பதிவு ஒரு வரம்தான். விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள், விநாயகருக்கு விளக்கு போட்டு பரிகாரத்தை செய்யுங்கள். ஒரு சிதறு தேங்காயும் உடைக்கலாம். நேராக வீடு திரும்புங்கள். இவ்வளவுதான். புல்லை கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டுல குட்டி கொண்டும் தோப்பு கரணம் போட்டும் விநாயகரை வணங்க வேண்டுமா. விநாயகர் கோயிலில் நடக்கும் சங்கடஹர பூஜையின் போது விநாயகரின் அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலை வழங்க வேண்டுமா. பின்பு விநாயகருக்கு நடக்கும் அபிஷேகங்களையும் பூஜையையும் கண்குளிர கண்டு வணங்கிவிட்டு திரும்பியதுமே பூஜை அறையில பூஜிக்கப்பட்ட சிலை அல்லது படத்தை வணங்கி பூஜையை வைக்கப்பட்ட நைவேத்தியமாக பிரசாதமாக எடுத்து உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை முடித்து கொள்ளலாம். கோயிலுக்கு சென்று விட்டு வீட்டுக்கு வந்ததுமே அழகு பச்சரிசி ஊற வைத்து அத்துடன் சிறிது வெள்ளத்தூளும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து பிசைந்து பசுவுக்கு கொடுக்க வேண்டுமா. பசு வழிபாடு செய்வது கூடுதல் நன்மை தரும். இந்நாளில் விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலை. இந்த வன்னி இலைகளாலே விநாயகரை பூஜிப்பது சிறப்பான பலன்களை தரும். அதிலும் வன்னி மரத்தடியிலே உறையும் கணபதி ஆனந்தமயமானவராம். அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க விரும்புவங்க வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினாலே போதும், வேண்டியதெல்லாம் கிடைக்குமா. விநாயகர் கேதுவின் அம்சமாக சொல்லப்படுறாரு. கேதுவால் ஏற்படும் கலத்திர தோஷமும் மாங்கல்ய தோஷமும் கூட இவரை வணங்கினால் நீங்கிவிடுமா. புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கியும் தோஷங்களை போக்கக்கூடியவர் விநாயகர். விநாயகரை சங்கடஹர சதுர்த்தி நாளில் மாலையில சந்திர உதய நேரத்துல விநாயகர் பெருமானை வழிபட்டு பின்பு சந்திர தரிசனம் செய்தாலே சகல தோஷங்களும் நீங்கும் என்பதாக சொல்லப்படுது. கடன் பிரச்சனைகள் நீங்கள் செல்வ வளம் பெருகவும், சந்திரனால் ஏற்படும் தோஷங்களை நீங்கவும், கேதுவால் ஏற்படும் தோஷங்களிலிருந்து விலகவும் சங்கடஹர சதுர்த்தியில விநாயகர் தரிசனத்தை மேற்கொள்ளலாம். விநாயகருக்கு சூறை தேங்காய் உடைப்பதும் விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பதன் மூலமே சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்க செய்யுமா வாழ்க்கையில. பிணிகள், காரிய தடைகள், கடன் தொல்லை முதலான சகல பிரச்சனைகளிலிருந்து தீர்க்கும் வல்லமை மிக்க வழிபாடுதான் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு.
அனலாசுரனான விழுங்கிய விநாயகரின் திருமேனியானது வெண்மையால் தவித்ததாம். குளிர் நிறைந்த சந்திரனை அவரின் திருமுடியில சூட்டியும் வெப்பம் தணிக்கவில்லையா. இந்த நிலையில முனிவர்கள் சிலர் அருகம்புல்லை விநாயகர் சிரசில சமர்ப்பிக்க உடலும் உள்ளமும் குளிர்ந்து விநாயகர் அகமகிழ்ந்தாராம். பிள்ளையார் வழிபாட்டுல அருகம்புல் முக்கிய இடம் பிடிச்சுதான். அருகம்புல்லின் மகிமை அளப்பரியாததுன்னு சொல்லலாம். அருகம்புல் சமர்ப்பித்து ஆனை முகனை வழிபட்டாலே சகல சம்பந்தங்களும் கிடைக்குமா. கௌண்டிய முனிவர் அனுதினமும் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து பிள்ளையாரை வழிபடுவாரா. எடைக்கு எனினும் பூஜையால் பலன் கிடைக்கவில்லையே என்று அவரின் மனைவி புலம்பினாளாம். ஓர் அருகம்புல்லை கொடுத்து தேவேந்திரனிடம் சென்று இதன் எடைக்கு நிகராக பொன்னை பெற்றுவா என அனுப்பி வைத்திருக்காரு முனிவரும். ரிஷிபத்தினியும் தேவேந்திரரிடம் சென்று விஷயத்தை சொன்னாலாம். குபேரிடம் சென்று பெற்றுக்கொள்ளும்படி கூறினாங்க. ரிஷி பத்தினி குபேர பட்டணத்துக்கு சென்றால் குபேரனிடம் விண்ணப்பத்தை தெரிவித்தாளாம். தராசு கொண்டு வரப்பட்டு ஒரு தட்டில் அருகம்புல் வைக்கப்பட்டுச்சா, மறுதட்டில் பொன் ஆபரணங்கள் வைக்கப்பட்டதுனா. தராசு தட்டுக்கு சமமாக இல்லையா. குபேரன் தன் செல்வம் முழுவதையுமே வைத்து பார்த்து பயன் இல்லையா. ஒரு கட்டத்துல குபேரனும் மற்றுமுள்ள தேவர்களுமே தட்டில் ஏறி நின்றும் கூட தராசு தட்டு சமமாக இல்லையா. அப்போது அங்கே ரிஷிபரூடமாக காட்சியளித்த சிவபெருமானும் தேவர்களை அருகம்புல்லின் மகிமை இணை எதுவுமே இல்லை அறிவித்து உண்மையை உணர்த்தினாராம். உண்மையான வழிபாடுதான் சங்கடஹர சதுர்த்தி என்று மாலை வேளையில பிள்ளையாரை பூஜிப்பது. வீட்டின் உள்ள தூய்மையோடு பூஜைக்கு தயாராக வேண்டுமா. பூஜைக்கான இடத்தை கழுவி கோலமிட்டு அலங்கரிக்க வேண்டும். அருகம்புல்லால் மேடை அமைப்பது இந்த பூஜையின் சிறப்பம்சம்தான். மனைப்பலகை ஒன்றை அலங்கரித்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அருகம்புற்களை பரப்பி மேடையை அமைக்கலாமா. அந்த மேடையில விநாயகர் சிலைகள் அல்லது விநாயகர் படங்களை வைத்து வழிபடலாம். முறையாக வணங்கி பிள்ளையாரை பூஜையில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டு வழிபாட்டை ஆரம்பிக்கணும். பிள்ளையார் பெருமானின் 21 திருநாமங்களை சொல்லி அர்ச்சிப்பது வழிபாட்டுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். இந்த வழிபாட்டின் போது விரதம் இருப்பவர்களுக்கு விசேஷ தீர்த்தம் வழங்குவதும் உண்டு. தீர்த்தத்துல அருகம்புல் இட்டும் அத்துடன் பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய் ஆகியவற்றை போட்டு அந்த தீர்த்தத்தை வழங்குவது உண்டு. கணேச அருகாமிர்தம் என்பாங்க இதனை. பிணிகள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல இந்த வழிபாட்டை செய்தாலே போதும், விநாயகரின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். அவரின் அனுகிரகத்தாலே தோஷங்கள் அனைத்தும் விலகும். தடைகள், கடன் தொல்லை முதலான சகல பிரச்சனைகளிலிருந்து நீங்கி வாழ்வில் சந்தோஷம் பெருகும்.
வழிபாட்டின் போது விநாயகருக்குரிய 21 நாம வழிகளை சொல்லி முடித்ததுமே தூப தீப ஆராதனை செய்து வணங்க வேண்டும். நெய்வேத்தியமாக மோதகமும் படைக்கலாம் அல்லது வெல்லம் அவல் பொரிக்கடலை படைத்து வழிபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you viewers.